வணக்கம். செல்வகுமாரின் மதியம் 2:30 ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஏப்ரல் 28 ஞாயிற்றுக்கிழமை மதிய ஆய்வறிக்கை. இன்றைய வானிலை அமைப்பு: மன்னார் வளைகுடாவில் கீழடுக்கு சுழற்சி ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. இந்த கீழடுக்கு மெலிந்த சுழற்சி எதிர்பார்த்தது போல ஏப்ரல் 28 தென் மாவட்டங்களிலே மழையை கொடுத்தது. அதாவது தென் மாவட்ட கடலோர பகுதிகளில். ஆனால் அது இன்றைக்கு மழை பதிவு அறிக்கையில் வரவில்லை. காரணம், தூத்துக்குடியில் பெய்த மழை தூத்துக்குடி தாலுகா அலுவலகத்தில் இல்லை. தூத்துக்குடி மாநகரத்தின் பல்வேறு பகுதிகளில் பொழிந்தது. தூத்துக்குடி மாநகரத்திற்கு வடக்கேயும் தூத்துக்குடி மாநகரத்துக்கு மேற்கேயும் பொழிந்தது. மேலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பொழிந்த மழை நாகர்கோவிலில் இல்லை. நாகர்கோவில் களியக்காவிளை இடைப்பட்ட அந்த சாலைக்கு தெற்கு புறம் குளச்சல் வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகளில் பொழிந்தது. ஆனால் அங்கேயும் மழைமானி பகுதிகளில் இல்லை. மழைமானி பகுதிகளிலேயும் தூறல் நனைக்கும் மழை பொழிவு காணப்பட்டது. இதுதான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் எதிர்பார்க்கப்பட்ட நனைக்கும் மழை, லேசான மழை. தூத்துக்குடி மாவட்டத்திலையும் ராமநாதபுரம் மாவட்டத்தோட தெற்கு ஓரத்திலும் தூறலையும் கொடுத்த மழை அது. இன்றைய மழை வாய்ப்பை பார்ப்போம். வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா வெப்ப அலை தமிழ்நாட்டில், அதாவது கிழக்கு காற்று உள்ளே நுழைய, உயரழுத்த கிழக்கு காற்று உள்ளே நுழைய இந்த வரைபடத்தை பார்த்தா புரியும். கடலோரத்தை பாருங்க. சென்னையில் கடலோரம் 33 டிகிரி செல்சியஸ் தான். அதாவது 33 டிகிரி செல்சியஸ்னா எவ்வளவு? 33.33 என்றால் 92 டிகிரி ஃபாரன்ஹீட் தான் பாருங்க. அதே போல மதுராந்தகம் உள்ளிட்ட பகுதிகளில் மட்டும், அதாவது உள்ளே தாம்பரத்திற்கு மேற்கே, தாம்பரம் மற்றும் விமான நிலைய பகுதிகளுக்கு மேற்கே சென்னையில் வெப்பம் உயர்ந்து காணப்படுகிறது 100 டிகிரிக்கு மேலே. ஆனால் கடலோரம் வெப்பம் குறைவு. காஞ்சிபுரம் 41 டிகிரி செல்சியஸ் இன்றைக்கு பதிவாகி கொண்டிருக்கிறது. ஆக 41 என்றால் 106 டிகிரி ஃபாரன்ஹீட், 105க்கு குறையாமல் பதிவாகும் இன்றைக்கு காஞ்சிபுரம். நம்ம எதிர்பார்த்த ஒன்று வட உள் மாவட்டங்களில் அதிகரிக்கும் என்றால் அதிகரிக்க தொடங்கிவிட்டது. வேலூரும் 41 தொடப்போகிறது, 106 டிகிரி. மேலும் திருவண்ணாமலை 40 டிகிரியை தொடப்போகிறது, 40 டிகிரினா 104 டிகிரி. புதுச்சேரி ஆனால் 33 34 தான் இருக்கிறது செல்சியஸில். 33 என்றால் அதாவது 95 94 93 டிகிரி ஃபாரன்ஹீட்டில் தான் இருக்கு. 98ஐ தாண்டவில்லை கடலோரம். ஆனால் தொண்டி மட்டும் கொஞ்சம் கூடுதலாக 98 99 டிகிரி ஃபாரன்ஹீட்டை தொட்டிருக்கிறது. ஆனால் 97 தான், 98 கிடையாது, 97 தான். ஆகவே ஒட்டுமொத்த கடலோரம் 100 டிகிரிக்கு மிக குறைவாகவும் 90 முதல் 93 முதல் 100 டிகிரிக்குள்ளும், அதற்கு அடுத்து உள்ளே போனால் கிடுகிடுகிடுவென்று உயர்வு. தஞ்சாவூர் 39 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாயிருக்கு, 103 டிகிரி. மன்னார்குடி 38.88, 102 டிகிரி ஃபாரன்ஹீட் பதிவாகி இருக்கிறது. மன்னார்குடி 102, தஞ்சாவூர் 103. அப்படியே உள்ளே போக போக பெரம்பலூர்லாம் பார்த்தீங்கன்னா 106 பதிவாகி கொண்டிருக்கிறது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இது 2 மணி நிலவரம், 2:30 மணி 3 மணிக்கு இன்னும் கொஞ்சம் கூடும். திருச்சி 106 டிகிரி. மேலும் நாமக்கல்ல இப்போவே இன்றைக்கு அதிகபட்ச வெப்பநிலை இப்போவே 107 தொட்டு விட்டது. ஈரோடு இப்போவே தொட்டு விட்டது, கிட்டத்தட்ட 42 டிகிரி செல்சியஸை இப்போவே 107 டிகிரியாக இருக்கிறது ஃபாரன்ஹீட்டில். 107 108 கூட இன்றைக்கு தொடலாம். திண்டுக்கல் கூட 104 டிகிரி. புதுக்கோட்டை கடலோரம் மணமேல்குடி சாதாரண 34 டிகிரி. 34 டிகிரின்னா 35 டிகிரி, 95 டிகிரி தான் தொண்டி. 95 97 வரைக்கும் இருக்குது. இன்றைக்கு 97 வரைக்கும் எட்டி இருக்குது. 96 வரைக்கும் கண்டிப்பாக எட்டிடுச்சு. 97 எட்ட போகிறது. ஆனால் காரைக்குடி பார்த்தீங்கன்னா உள்ளே சிவகங்கையெல்லாம் 40 டிகிரியை தொட்டு விட்டது. காரைக்குடி 39, சிவகங்கை 40 தொட்டுட்டு. ஆக 104, மதுரை 40, திண்டுக்கல் 40, 40 என்றால் 104. அதே போல ஒட்டுமொத்தம் திருநெல்வேலி கூட 100 டிகிரியை தொட்டு விட்டது. திருநெல்வேலி 101, 100, 100, 101 இடைப்பட்ட ஃபாரன்ஹீட்டில் இருக்குது. ஈரோடு இன்றைக்கு நம்பர் 1 இடத்தை பிடித்து விட்டது. கோயமுத்தூரே இன்றைக்கு 40, கோயமுத்தூரே 104 டிகிரி. இதை விட பொள்ளாச்சி மிக மோசமாக இருக்குது, அதை விட கூடுதல் 105 டிகிரி பொள்ளாச்சி ஃபாரன்ஹீட்டில், 106 கூட தொற்று இருக்குன்னு கொஞ்சம் நேரத்தில். ஆகவே உச்சபட்ச வெப்பநிலை இன்றைக்கு பொள்ளாச்சி, ஈரோடு, நாமக்கல் இந்த இடத்துல பதிவாகி கொண்டிருக்கிறது. ஆம்பூர் கூட 42ங்க, ஆம்பூர் 42, ஈரோடுக்கு நிகராக ஆம்பூர் எட்டி கொண்டிருக்கிறது. ஆகவே பல்வேறு இடங்களில் 42 வட உள் மாவட்டங்களும் நெருங்கிவிட்டது. நாம் ஏற்கனவே அறிவித்தது தான். ஈரோடை முந்த போகிறது திருத்தணியும் வேலூரும் சொன்னோம். மே 1ஆம் தேதி ஈரோடை முந்த போகிறது திருத்தணி வேலூர். அதுக்காக ஈரோடு குறையுமா? இதே வெப்பம் 109 ஈரோடும் 111 திருத்தணி வேலூரும் எட்டும். ஆக மே முதல் வாரத்தில் முதல் 3-4 நாட்கள் 109 ஈரோடும் 111 திருத்தணியும் 110 11 வேலூரும் பதிவாகும். அதே நேரத்தில் அந்த 3 நாள் இருக்கு பாருங்க, மே 1, மே 2, மே 3, இந்த 3 நாளும் திரும்ப திரும்ப திருத்தணியும் மட்டுமே பதிவாகாது. சில நாள் திருச்சி கூட 111 பதிவாகலாம்.
காரணம், ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதியில் நுழையக்கூடிய அந்த வடமேற்கு காற்று வெப்பமடைந்து வருவது வந்து திருச்சிக்கு. ஆக திருச்சியிலையும் 111 பதிவாகலாம். அதே போல கள்ளக்குறிச்சி கூட 110 பதிவாகலாம். திருவண்ணாமலை கூட 110 பதிவாகலாம் ஃபாரன்ஹீட்டில். ஆக பாளையங்கோட்டை கூடங்க 108 பதிவாகலாம் வரக்கூடிய மே 1, 2, 3. ஆகவே இந்த ஆண்டின் அக்னி நட்சத்திரத்துக்கு முன் உச்சபட்ச வெப்பநிலை, அதாவது அக்னி நட்சத்திரம் தொடங்கியிருப்ப கூட இந்த அளவுக்கு வெயில் இருக்காதுங்க. அக்னி நட்சத்திரம் தொடங்கிய பிறகு மழை தொடங்க போகிறது. ஆக அது தொடர்பாக இது விரிவான அறிக்கையை இதனை தொடர்ந்து பதிவு செய்கிறேன். அக்னி நட்சத்திரம் தொடங்கிய பிறகு மழை பதிவாக போகிறது. அதனால் அக்னி நட்சத்திரம் வந்து பெருசாக வெயிலோட சூடு இருக்காது, ஆனால் புழுக்கமும் வியர்வையும் அதிகமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா வானம் மேகமூட்டமாக இருக்கும், இல்லைன்னா ஒரு மந்தமான வெயிலாக இருக்கும். வியர்வையும் புழுக்கமும் அதிகமாக இருக்கும். மாலை இரவில் இடிமழை வரப்போகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் வெயில் வந்து புழுக்கம் குறைஞ்சாலும் வெயிலோட டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 100க்கு கீழே போகாது. இப்போ ஈரோடெல்லாம் 107 போயிருக்குன்னா 109 போகுதுன்னா 100க்கு கீழே போகாது. அக்னி நட்சத்திர காலத்தில் புழுக்கம் அதிகமாகும். இப்போ இருக்கிற அவஸ்தை வந்து வறண்ட வெயில், அனல் காற்றாக இருக்குல்ல, அப்போ வறண்ட வெயில் இல்லாமல் புழுக்கமான வியர்வை சொட்டக்கூடிய வெயிலாக இருக்கும், புழுக்கமாக இருக்கும். ஆக மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு தென் மாவட்ட தூத்துக்குடி பகுதிகளில் பொழிந்தது போல நாளைக்கு, அதாவது இன்றைக்கு மாலை திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இடிமழை மேகங்கள் உருவாகும். இன்றைக்கு மாலையில் திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு பகுதி, அதாவது எங்க சொல்லணும்னா பேச்சிப்பாறைக்கும் கேரளாவுக்கும் இடைப்பட்ட பகுதி, அந்த மேற்கு பகுதியில் இடிமழை மேகம் உருவாகும். அதனைத் தொடர்ந்து கன்னியாகுமரியோட கொல்லங்கோடு, அப்படியே திருவனந்தபுரம், விழிஞம், பூவாறு, இந்த பக்கம் திருவனந்தபுரம், கோவளம், இந்த பகுதியில் இடிமழை மேகங்கள் உருவாகும். அப்படியே அது வடக்கே கொல்லம், கோட்டயம் வரைக்கும் இடிமழை பொழிவை உள்ளே கொடுக்கும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா முல்லை பெரியார் அணைக்கட்டு பற்றி பரம்பி, பத்தனம்திட்டா, சபரிமலை, அதே போல் பம்பை, இந்த இடைப்பட்ட பகுதியில் இருக்கும். அதாவது கேரள எல்லையோர தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை முதல் கேரளாவில் மழை இருக்கும். கன்னியாகுமரி மேற்கு தொடர்ச்சி மலையில் கொஞ்சம் கூடுதல் மழை தெரியுது இன்றைக்கு மாலையில், இரவில். அதற்கு பிறகு அந்த மழைப்பொழிவு கேரளாவில் கொஞ்சம் நல்ல மாலையில் கொஞ்சம் வலுத்திருக்கும். அப்பொழுது வால்பாறைக்கு தெற்கே இன்றைக்கு மாலை இடிமழை முழக்கத்திற்கு அதாவது உங்களுக்கு அதை உணர முடியும். வால்பாறைக்கு தெற்கே, வால்பாறைக்கு தென்மேற்கே இருக்கக்கூடிய இடி மின்னல், மின்னல் இருக்காது, இடி சத்தம் கேட்கும். அது அது எங்கே இருக்கும்னா அந்த மழைப்பொழிவு பரம்பிக்குளம் பகுதிகளிலையும், மறையூர் பகுதிகளிலையும், மூணாறு பகுதிகளிலையும் அந்த இடிமழை இருக்கும். மூணாறு அப்பத்தம் அப்படியே தெற்கே சரியாக சொல்ல போனால் ஏலக்காய் சாகுபடி பகுதி வரைக்கும், தேனி மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும் இன்றைக்கு இடிமழை வாய்ப்பு தெரிகிறது. ஆனால் உறுதி இல்லை, பரவலாக இல்லை, ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே அறிவிக்கப்பட்ட இடத்துலலாம் கண்டிப்பாக பெய்யும். கொல்லம் சுற்று வட்டார பகுதி உறுதி.
அடுத்தபடியா நாளை அதிகாலையில் எங்க மழை பெய்ய போகுது? அதாவது வெயிலுக்கு பின் தாங்க, வெயிலில் மாற்றமில்லை, அறிவிக்கப்பட்ட வெயிலில் மாற்றமில்லை. குறைஞ்சபட்சம் 100 102லேருந்து 111 டிகிரி வரைக்கும் மே முதல் வாரத்தில் 3 நாள் இருக்கும். அது 111 வந்து வேலூரும் இருக்கும், பெரம்பலூரும் இருக்கும், திருச்சியும் இருக்கும், ஒரு நாள் மதுரையும் இருக்கும். அப்படி இருக்கும் 111. ஆனால் மேற்கே கொஞ்சம் அளவு குறைவாக இருக்கும். மேற்கே 109 108 இருக்கும். 111 எட்டாவது மேற்கே. மேற்கென்ன ஈரோடு. ஈரோடு இடத்தை தாண்ட போகிறது பிற இடங்களில் வெயில். அதுதான் இப்போ இருக்கு. அது மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் நாளை, அதாவது ஏப்ரல் 29ஆம் தேதி தென்கடலோரம், புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம், ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம், தூத்துக்குடி கடலோரத்தில் நாளை அதிகாலையில் மழை இருக்கும். காரணம், மன்னார் வளைகுடாவில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மெலிந்த கீழடுக்கு சுழற்சி காரணமாக இன்றைக்கு போலவே இருக்கும். அதற்கு பிறகு அது மேற்கு தொடர்ச்சி மலையில் போய் மழை பொழிவை கொடுக்கும். இதெல்லாம் அப்படியே கொடுத்துட்டே இருக்குங்க 3 நாளைக்கு. அதிகாலை காலை தூத்துக்குடி, ராமநாதபுரம் மற்றும் திருநெல்வேலி கடலோரம், கன்னியாகுமரி மாவட்ட பகுதியில் கொடுக்கும். மாலை இரவில் கேரள எல்லையோரத்தில் வால்பாறைக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட பகுதியில் மலையில் கொடுக்கும், கேரளாவில் கொடுக்கும். 1ஆம் தேதிக்கு அப்புறம் வெயில் அதிகரித்த பிறகு மேற்கு காற்று வருகை காரணமாக ஏன் இங்கே மேற்கே வெப்பம் குறையுது, உள்ளே ஏன் அதிகரிக்குதுன்னா, இதுவரைக்கும் மழை தடுத்து கொண்டிருந்த வேலையை மேற்கு காற்று தடுக்க போகிறது. மேற்கிருந்து வெப்பம் வருது, அதுவும் வெப்ப காற்று தான், கொஞ்சம் ஈரம் இருக்கும். ஆகவே இரண்டு காற்று சந்திப்பு நடக்க போற இடம் கேரள எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம். இதனால மே 2ஆம் தேதியிலிருந்து கேரள கர்நாடக எல்லையோர பகுதிகளில் மழை தொடக்க போகிறது இரு காற்று இணைவு காரணமா. அதாவது குஜராத் மகாராஷ்டிராவிலிருந்து வரக்கூடிய வடமேற்கு காற்று உயரழுத்த காற்று தான். உயரழுத்த காற்று கடிகாரத்தில் சுழன்று வரும்பொழுது குஜராத் கரை தொட்டு, மகாராஷ்டிரா தொட்டு, கோவா தொட்டு, கர்நாடகா தொட்டு தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் வந்து சந்திக்க போகிறது. அதன் அடிப்படையில் வரக்கூடிய 1ஆம் தேதி கூட ஒரு இடத்துல ஒரு இடங்களில் நீலகிரி மாவட்டத்தில் மழை தொடங்க வாய்ப்பு இருக்கு. 1ஆம் தேதி நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு பகுதி, அதாவது நடுவட்டம், கூடலூர், பந்தலூர், அதே போல முதுமலை, இந்த பகுதிகளுக்கு வாய்ப்பு இருக்கு. முதல் காற்று அந்த இடத்துல சந்திப்பு ஏற்படும். 2ஆம் தேதி எங்க சந்திப்பு ஏற்படுத்தும்னா ஒட்டுமொத்த கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, ஈரோடு, சேலம் மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் மே 2ஆம் தேதி வெயிலுக்கு பின், புழுக்கத்திற்கு பின், வியர்வைக்கு பின், அதை மறந்துடாதீங்க. வெறும் மழை மட்டும் இல்லை, எந்த இடத்துல நம்ம மழையை அனுபவிக்க போறோமோ கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், ஈரோடு மற்றும் நீலகிரியில் 2ஆம் தேதி இரவுல, 2ஆம் தேதி மாலைக்கு பின் தான் இரவிலே அனுபவிக்கக்கூடிய மழைப்பொழிவு. அதற்கு முன் வெயிலும் புழுக்கமும் இருக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மேற்கு பகுதியில் கொஞ்சம் பரவலாக இருக்கும், மத்திய பகுதியில் கொஞ்சம் குறைவாக இருக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட அந்த திருப்பத்தூர் மாவட்ட எல்லையோரம், அதாவது வேப்பனப்பள்ளி, அதாவது இந்த பக்கம் ஊத்தங்கரை, இதில் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அங்கும் மழைப்பொழிவு உண்டு. குறைவுன்னா பரப்பில் குறைவு, ஒதுக்கி ஒதுக்கி பெய்யக்கூடிய மழை பரப்பில் குறைவாக. மேற்கே தேன்கனிக்கோட்டை, அஞ்சட்டி, ஒசூர், அப்படியே பெண்ணாகரம், அதாவது தருமபுரி மாவட்ட பெண்ணாகரம், ஒகேனக்கல் இந்த பகுதியில் கொஞ்சம் பரவலாக நல்ல மழை, இடிமழை பொழிவு இருக்கும் மே 2ஆம் தேதி. அதே நேரத்தில் அதியமான் கோட்டை, தருமபுரி போன்ற பகுதிகளுக்கும், அப்படியே தருமபுரி மாவட்டத்தோட கொஞ்சம் கிழக்கே வந்து பாப்பிரெட்டிப்பட்டி, பொம்மிடி, அப்படியே கல்வராயன் மலைப்பகுதியை ஒட்டி ஆரூர் இந்த பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். காவேரி பார்க்கலாம் கொடுக்கும். அப்படியே அதே நாளில் சேலம் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, சேலத்திற்கு மேற்கே குறிப்பாக கர்நாடக எல்லையோர பகுதிகளில், மேலும் மேட்டூர், கொளத்தூர் இந்த பகுதிக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். தருமபுரியோட நெருப்பூருக்கும். அப்புறம் ஈரோடு மாவட்டம் பரவலாகவே மழை தெரிகிறது. ஆனால் ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம், தாளவாடி முதல் பர்கூர் வரைக்கும் உள்ள கர்நாடக எல்லையோர பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது 2ஆம் தேதி. அது கர்நாடக பகுதியில் மைசூர், கொள்ளேகால் இங்கெல்லாம் கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. அதே போல் கர்நாடக பகுதினா எல்லா பகுதியும் எங்கள் ஊர் சொல்லணும்னு சொல்லாதீங்க தயவுசெய்து, எல்லா பகுதியுமே கர்நாடக எல்லையோர பகுதி. அடுத்தபடியாக நீலகிரி மாவட்டம், நீலகிரி மாவட்டம் மாயாறு சரிவு, நீலகிரி மாவட்டத்தோட வடக்கு சரிவுக்கும் மழை வாய்ப்பு. மேற்கு சரிவும் வடக்கு சரிவும் நல்ல மழை தெரிகிறது நீலகிரி மாவட்டத்தில் 2ஆம் தேதி. 2ஆம் தேதி கேரள எல்லையோரம் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மழைப்பொழிவு இருக்கும். அதே நாளில் சற்று உள்ளே வந்தும் மழைப்பொழிவை கொடுக்கும். கொடைக்கானல் மலை வரைக்கும் கொடுக்கும். உடுமலைப்பேட்டை பகுதி கூட வந்து கொடுக்கலாம். அதே போல் பொள்ளாச்சி பகுதி கூட கொடுக்கலாம். கண்டிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டத்தோட மேட்டுப்பாளையம் பகுதிகளுக்கு வாய்ப்பு இருக்கிறது. நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இல்லை, குறிப்பாக தேனி மாவட்ட பகுதி, கன்னியாகுமரி கண்டிப்பாக, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் மாவட்ட மலைப்பகுதி கண்டிப்பாக, முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, தேக்கடி பகுதிக்கு மழை உண்டு. ஏலக்காய் சாகுபடி பகுதிக்கு மே 2 மே 2 விட 3 பரப்பில் கூடும். மேற்கு மாவட்டங்கள் சற்று உள்ளே வந்து மழைப்பொழிவை கொடுக்கலாம். தென் மாவட்டங்களில் ஒரு இடங்களில் பெய்யலாம். மே 4, 5 எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பில் கூடி மே 8, 9, 10 அது உள் மாவட்டங்களுக்கும் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் கடலோரம் வந்து எட்டுவது கொஞ்சம் தாமதம் ஏற்படும். கடலோரம் என்றால் டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம், ஏன்னா கிழக்கிலிருந்து வெப்பக்காற்று உள்ளே நுழையும் என்பதனால காற்றோட எதிர்ப்பின் காரணமாக வரக்கூடிய மழைப்பொழிவு உள்ளேயே தேக்கப்படும். அதாவது சேலத்தில் உருவாகி, அதாவது ஈரோட்டில் உருவாகி சேலம் வரும் மழை கல்வராயன் மலைப்பகுதி அல்லது கொல்லிமலை வந்ததும் கொஞ்சம் தேக்கப்படும். போராடி ஏதாவது ஒரு இடத்துல வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். 8ஆம் தேதி 9ஆம் தேதி வாக்கில் வங்கக்கடலிலே புயல் என்பது உறுதியாகிவிட்டது. மே 15 தேதி வாக்கிலே 100% உறுதி. அது கரை கடக்கும் இடம் வங்கதேசம் அல்லது மேற்கு வங்கம், வடக்கு ஒடிசா. இதுதான் நெருங்கி வருமா? அதுதான் இப்ப ஆய்விற்கு. இன்னும் நெருங்கி வருவதற்கான ஆதாரம் தெரியவில்லை. ஒருவேளை பரவலாக உருவாகி கொஞ்சம் பரப்பில் அதிகரித்து ஒரு காற்று சுழற்சியை மேற்கு காற்றை ஈர்க்கும் பட்சத்தில் கடலோரத்துக்கு நல்ல மழைப்பொழிவு இருக்கும். அப்படி இருந்தாலும் அப்பால் இருக்கிற காரணத்தினால, மேற்கு காற்று வருகிற காரணத்தினால அது ஒரு இடிமழை பொழிவாகத்தான் இருக்கும். அது ஒரு 15ஆம் தேதி வாக்கில் எதிர்பார்க்கலாம். மேலும் 15க்கு பிறகு கடலோரத்திற்கு அடிக்கடி மழைப்பொழிவு எட்டும். கடலோரம் எட்டும் அதே நாளில் தெற்கேயும் மேற்கேயும் கர்நாடக எல்லையோரமும் கூடும் மழை. ஆக அதிகபட்ச வெப்பத்தை நீங்கள் உணரப்போகிற நாள் மே 5, 6 தேதி வரைக்கும் தான். 5ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுத்து கொள்ள வேண்டிய, வெப்ப அலையை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதே நேரத்தில் ஆந்திர எல்லையோரத்தில் வெப்பம் தொடரும், அதிகரிக்கும். மே முதல் வாரத்தில் ஈரோடை முந்தும் திருவள்ளூர் மாவட்டத்தின் திருத்தணி மற்றும் வேலூர் பகுதி. தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.